வணக்கம். பொங்கலை முன்னிட்டு நாங்கள் எப்பவுமே வந்து கிராமப்புறத்துகளில் வந்து சாமி வந்து படப்பு போட்டு கும்பிட்றதுல பச்சரிசி களி கிளறி பாகு காய்ச்சி, கரும்பு சக்கரை பாகு காய்ச்சி, சாப்பாடு, பொரியல், குழம்பு, ரசம், தயிர், பலகாரங்கள் வச்சு மூணு படப்பு போட்டு இறைவனை வணங்கி எல்லா படப்புலையும் இருக்கக்கூடிய இதுகள் எல்லாம் வந்து எடுத்து ஒரு படப்பில் வச்சு காகத்துக்கு வச்சுருவோம். இதுதான் வந்து தை நோம்பி அன்னைக்கு பொங்க வச்ச பின்னாடி மத்தியானம் மதிய நேரத்தில் 1 மணிக்குள்ளே வந்து சாமி கும்பிட்டு காகத்துக்கு உணவு வைப்போம். இது வந்து பொங்கல் அன்று நடைபெறக்கூடிய கிராமப்புறத்தினுடைய வழக்கம். கோவை மாவட்டத்தில், அதுவும் குறிப்பாக மேற்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் இவ்வாறு வழிபாடு செய்வது வழக்கம். நான் உங்கள் நாதை ரவிராமச்சந்திரன், மயிலிறகு யூடியூப் சேனலுக்காக உங்களுடன் நான். நன்றி, வணக்கம்.